Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மரவள்ளிக்கிழங்கு அடைங்க. கேட்கவே புதுசாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது கூட நம்ம சிறுதானியங்கள்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சாம அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க மில்லட்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வரகு, குதிரைவாலி, தினை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தோல் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே கரண்டியில் ஒரு முக்கால் கரண்டி அளவுக்கு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம், காரத்துக்காக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற நீங்கள் கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கழு கழுவி எடுத்துக்கலாங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இது நல்லா ஊறினா தான் நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இந்த அடைக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட நாம் மரவள்ளி கிழங்கு தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு சேர்த்து இந்த அடை செய்யும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நார்மலாக உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி அடை மாதிரிலாம் செய்யும்போது உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கை தோலை எடுத்துட்டு அதை ஒரு கேரட் துருவியில் நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம துருவினதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏ அதே மிக்சி ஜார்லேயே நான் இந்த மரவள்ளி கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்கங்க. பாருங்கள், நல்லா நர நரன்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம அரைச்சி வச்சுருக்க மில்லட்ஸ் மாவு கூட இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மிக்சியை மட்டும் கழுவி லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு அடமாவு கன்சிஸ்டன்சிக்கு இது இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா ஒரு கை நிறைய வெங்காயம், நல்லா பொடி பொடியாக கட் பண்ண மல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காயை நல்லா இந்த மாதிரி துருவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல்ல நல்லா சூடான தோசைக்கல்லில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ண வரும். நான் இன்றைக்கி அடை கன்சிஸ்டன்சிலே ஊற்றி எடுத்துக்கிறேன். இது கூட லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த ஹெல்த்தியான அடை ரெசிபி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இந்த மரவள்ளி கிழங்கு அடையை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் பெரியவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த அடையில் உளுந்தெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு கா காரமான ஒரு தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.